Hi, welcome to நம்ம சேனல் ராஜா காயத்ரி.
Hi, welcome to நம்ம சேனல் ராஜா காயத்ரி.
Kannamuchi games வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
வாங்க. இப்போ இது யார் கண்ணை கட்டுறாங்கன்னு இப்போ பார்க்கலாம். எப்படின்னா, இந்த காயின் இருக்குல்ல, இதில் பூவா தலையா இருக்கு, சரியா? இதை வச்சு பார்க்கலாம். நீ உனக்கு பூ வேணுமா தலை வேணுமா?
பூ.
பூ. சரி, நான் தலை. சரியா? இதை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த பாரு, இப்போ நான் சுண்டி விடுறேன்.
இந்த டாஸ்க்ல யார் ஜெயிப்போன்னு பார்க்கலாம்.
ஓகே.
பூ.
ம்
அப்படி பூ.
ம் ஓகே. ஆ நீ தான் கட்டுற.
நான் தான் நான் தான் விளையாட போறேன். வாங்க கேம் பார்க்கலாம்.
Kannamuchi ரே ரே கண்டுபுடி யாரு?
கட்டிடுங்க.
ம் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்படிக்கா கட்டுங்க, இப்படி இது உள்ள ம்.
அப்படி தானே? ஆமாம், இல்லைன்னா மண்டை ஒழிஞ்சிடும். வடிவேலு கட்டி மண்டைக்கு கொண்டை இருக்கிற மாதிரி தான் கட்டியிருக்கிறேன்.
ரொம்ப டைட்டா கட்டாதீங்க.
ஓகே,
ஆ ஓகே.
இது எத்தனை?
நாலு
ஆ, இது எத்தனை?
பத்து.
ஆ, கரெக்டாக சொல்லிட்டேன். கண்ணு தெரியுதா அப்போ?
ம் எனக்கு ஏதோ காட்டுல கட்டி விட்ட மாதிரி இருட்டா இருக்குப்பா.
சரி, இது எதுக்கு ஒன்று சுற்றி விட்டு சுற்றி விட்டுட்டு கண்டுபிடி பார்த்துலாம்.
ஐயோ சுத்த வச்சிட்டான் ஐயா.
எவ்வளோ நேரம் அந்த பக்கம் தேடுவேன், இந்த பக்கம் இருக்கேன், இந்த சைடு.
மிஸ் ஆயிட்டான். இந்த பாரு, நான் எங்கன்னா முட்டிக்கிற மாதிரினா டேஞ்சர் டேஞ்சர் சொல்லணும்.
நீ இவ்வளோ ஸ்லோவாக கண்டுபிடிச்சா இன்னைக்கு ஃபுல்லாக கண்டுபிடிப்ப, டைம் இருக்கு உனக்கு.
பயமா இருக்கே, மாடியில இருந்து குச்சி குச்சி கொலை கேஸ்ல போயிட்டுனா
அப்போ கீழே பண்ணிருக்கலாமா, மாடி இல்லாமா?
ரோடா.
ஆ,
ஏய் எங்கடா இருக்க? டேஞ்சர். நான் உழுற மாதிரி போனா டேஞ்சர் சொல்லணும்.
அவன் என்ன கண்டுபிடிக்கிறாளாம், அவ ஊரை சுத்துறமா சுத்திட்டு இருக்கான்.
டேஞ்சர் டேஞ்சர் டேஞ்சர். எங்கடா போனா டேஞ்சர்.
இது கண்டுபிடிக்கிற மாதிரியா தெரியுது.
மைக்ல தான் இங்க போய் பேசுறான். சே
முடிஞ்சா கண்டுபிடி பார்க்கலாம்.
உம்
ஒரு ஸ்பீடே இல்லையே, அது ஏசி.
எங்கடா இவ்வளோ பெரிய மாடியில நான் என்ன போயிட்டு
இதுக்கு நான் ஓடவே தேவையில்ல, நிதானமாக நடந்து நடந்தே பிடிச்சிக்கலாம்.
கம்பியா?
ஆ ஆமாம்,
ஆனா நான் கண்டுபிடிக்கிறேன். எங்க போனீங்க?
Last chance.
பட்டுச்சு, கை பட்டுச்சு. ஐயோ எங்க இருக்க?
இல்லை, நான் வாண்டடாக தான் போய் மாட்டினேன், புரியல.
ஏ இதெல்லாம் போங்குங்க, எனக்கு கண்ணெல்லாம் இருண்டு போயிருங்க.
ஓகே,
ஐயோ கண்ணு தெரியல.
நான் தான் வேணும்னு தான் போய் மாட்டினேன், அவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கல.
வேணும்னா மாட்டுவேன், எப்படி மாட்டுவேன்?
ஓகே, நீ தான் ஜட்ஜ் மாதிரி வச்சிரு, எனக்கு தேவையில்லை, நீயே ஜட்ஜ் மாதிரி இருக்கட்டும்.
இப்போ நீங்க நான் புடிச்சிட்டேன். நான் எவ்வளவு நேரம் டைமிங்ல புடிச்சேன்னு தெரியல, வீடியோ பார்த்தா தெரியும் எவ்வளவு நேரத்துல புடிச்சிருக்கேன்னு.
ம்,
இப்போ இவரு குனி ஆயிட்டா இருக்கான்.
இது வேறையா?
அம்மா இருமா, ஆட்டம் வரல. ஆ
ஓகே,
இது எத்தனை?
ஆ, உன் கை,
இது
அதுவும் கை தான்,
இது எத்தனை?
அதுவும் கை தான்.
கண்டுபிடிக்கிறோம். ஓகே, கண்டுபிடிக்கிறானா இல்லையான்னு கொலுசு சவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சிருவான்.
ஆ,
நான் கொலுசா கொலுசாவுக்கு வந்துட்டு அவுட் ஆஃப் டைம் இவன் கண்டுபிடிச்சிருவாங்க.
நீ
டக்கு வாக்கு
நடக்குதுங்க.
மாட்டேங்குது.
சிம்பிளா பிடிச்ச பார்த்தியா?
ஐயோ ஏங்க இப்படி தெரியுமா பிடிக்கிறாப்ல?
நான் எவ்வளோ சீக்கிரம் பிடிச்சேன் பார்த்தீங்களா?
இப்படி இருந்தா எப்படியும் போகும்.
ஆமா, கொலுசாடு கேட்டிருக்கு நான்
கொலுசு, இந்த கொலுசு சவுண்டு காதுல கேட்டுருது.
உனக்கு தெரியும் அது.
ஐயோ
ஓகே, நான் தான் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருக்கேன், நான் தான் வின்னர்.
ஆமா, இவர்தான் வின்னர்.
ஓகே,
இவர் வந்து மேபி வீடியோ பார்த்தது தெரியும், எப்படி நந்தான்னு தெரியல, இப்படி இப்படி நந்துருவாரு போல. எனக்கு கொலுசு சவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சிடுறாரு இந்த வீடியோ. ஓகே, அதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ இதோட நிறுத்தி முடிச்சுக்கலாம். ம்,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ் பண்ணுங்க,
இதே மாதிரி கேம்ஸ் வீடியோ, சேலஞ்ச் வீடியோ எதனா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஸ்டைல்ல உங்களுக்காக அந்த வீடியோ நாங்க பண்றோம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறோம்.
பாய்.
பாய்.